பொன்னி சக்தி ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் வராங்க. வரும்போது பொன்னி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இல்லை சக்தி, நான் ஃப்ளைட்டில் வருவேன்னு நினச்ச கூட பார்க்கல, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு ஃப்ளைட்டில் பயமாக இருந்தது, அப்படியே கண்ணை மூடிட்டே இருந்தேன் நான் ஜன்னலை பார்க்குற வரைக்கும். நீங்கள் பார்க்க சொன்ன போது தான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா பொன்னி, இங்கே பாரு பொன்னி, இனிமேல் எங்கே போனாலும் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. இல்லை, சின்ன வயசில் நீயும் நானும் சேர்ந்து விளையாடுவோம். விளையாடும் போது நான் சொல்லியிருக்கேன், அப்படியே மேலே ஃப்ளைட்டை பார்த்து சொல்லியிருக்கேன், நாம் ரெண்டு பேரும் பெருசானோடனே ஒன்றா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ அது நடந்திருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. சரி, உங்கள் அம்மாவோட சமாதிக்கு நம்ம போயிட்டு வந்துடலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போய் பார்த்தா அங்கே சமாதியை இப்போ தேடவே முடியல, எல்லாமே அந்த செடியெல்லாம் முளைச்சிருக்கு, இங்கே எங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அதுவும் அங்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்ச உடனே அப்படியே கிட்ட போகிறாங்க. போயிட்டு அங்கே இருக்க அந்த செடி எல்லாத்தையும் அப்படியே க்ளீன் பண்ணுறாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அந்த சமாதியில் அழகாக தண்ணியெல்லாம் தெளித்து சூப்பராக குங்குமம் மஞ்சா எல்லாமே வச்சுட்டு மாலைலாம் போட்டு ஒரு இலை போட்டு அதில் பழம் சாப்பாடு எல்லாமே வைக்கிறாங்க, வடை எல்லாமே வைக்கிறாங்க. வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. கும்பிட்டோன்னே ரொம்ப சந்தோஷமாக வராங்க. திரும்பி வரும்போது எனக்கு ரொம்ப பசிக்குது, நம்ம போயிட்டு எங்கேயா சாப்பிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. ஆ சரி சக்தி, நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க. அப்போ பொன்னி சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சக்தி, எங்கள் அம்மாவோட சமாதி நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, எல்லாத்துக்குமே காரணமே நீ தான் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி ரொம்ப சந்தோஷமாக சக்தி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. சரி உனக்கு நெய் நெய் தோசை ஓகேவா அப்படின்னு சொல்கிறா கேட்குறாரு. ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. ஆர்டர் பண்ணுறாரு. அப்போ ஒருத்தவங்க வராங்க. ஏய் கவிதா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆ நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? ஆ நானும் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. இவர் இவர் தான் உன்னோட வீட்டுக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் என்னோட வீட்டுக்காரர் பேர் சக்தி அப்படின்னு பொன்னி சொல்கிறாங்க. அந்த பேரை கேட்டோன்னே கவிதா சொல்கிறாங்க, இங்கே பாரு பொன்னி, நீ சின்ன வயசில் சக்தின்னு சொன்னியே, அவர் தான் இவரா, அவர் தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கவிதா கேட்குறாங்க. ஆ ஆமாம் அப்படின்னு பொன்னி சொல்கிறாங்க. சூப்பர், சின்ன வயசில் இவ சொல்லியிருக்கா எங்கள் மாமா பையன் சக்தியை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு, பார்த்தீங்களா அதுவே நடந்திருக்கு, சூப்பர் பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு கவிதா சொல்கிறாங்க. ஏ அமைதியாக இரு அப்படின்னு பொன்னி சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கவிதா அங்கேருந்து போகிறாங்க. என்ன பொன்னி, சின்ன வயசுலேயே நீ சொல்லி வச்சிருக்கியா என் பேரை இவ்வளோ ஞாபகமாக சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு என்னை பற்றி பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. ஆமாம் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக மெசேஜை பார்க்குறாரு. ஐயோ பொன்னி, ஃப்ளைட்டு வந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு சக்தி. இப்போ எப்படி போகிறது வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க பொன்னி. நீ என்ன பண்ணுறது, வேறு வழியே கிடையாது, நம்ம பஸ்ஸில் தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பஸ்ஸில் போகிறாங்க. போயிட்டு டிக்கெட் டிக்கெட்லாம் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு இங்கே வந்துட்டு கொஞ்சம் தான் இடம் இருக்குது, நீ என்ன பண்ணுற, நைட்டெல்லாம் வந்துட்டு உனக்கு தூக்கம் வரும்போது நீ படு, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் வந்து படுக்கிறேன், இப்படி மாற்றி மாற்றி படுத்துக்கிட்டே நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொன்னி உட்காந்துட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் சக்தி படுத்துகிட்டே இருக்காரு. அதே மாதிரி சக்தி உட்காந்துட்டே இருக்காங்க, பொன்னியும் படுத்துகிட்டே இருக்காங்க. டைம் ஆக ஆக தூக்கம் நல்லா வரும்போது அப்படியே பொன்னியும் போய் கூடயே படுத்துட்டாங்க.
கூட படுத்து தூங்கும் போது அப்படியே கையை போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து கை போட்டுட்டு அப்படியே நல்லா தூங்கிட்டே இருக்காங்க. அப்படியே திடீர்னு சக்தி எழுந்துக்கிறாரு. எழுந்து பார்க்கறாரு. பார்த்தா கையை போட்டுட்டு தூங்குறோம். அப்போ கூட ஒரு ஃபீல் பண்ணவே இல்லை. நல்லா கையை போட்டுட்டு சந்தோஷமாக அப்படியே பொன்னி மூஞ்ச பார்த்து அப்படியே ரசிக்கிறாரு. ரசித்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே தூங்குறாரு. அதே மாதிரி பொன்னியும் தூங்குறாங்க. காலையில் எழுந்துக்கிறாங்க. ஐயோ தெரியாமல் கை போட்ட சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது பொன்னி, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது சரியா, ஏதோ தூக்கத்தில் தானே நீ கை போட்ட, இதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கவே இல்லை, சரி வா நம்ம போகலாம், டைம் ஆகுது வா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பொன்னியை கூட்டிகிட்டு போகிறாரு. பொன்னி பயங்கரமாக சிரிக்கிறாங்க.